மாதவா, மலையடி வாரத்திலே கருடன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஐயா, மலையடி வரத்தி ஆஹா, கிடையாது, தூங்கி இருக்குது கருட.
ஆ, தவடை புடிச்சு விடும். தப்பு தப்பா சொன்னீனா நான் என்ன சொன்னேன்?
ஓஹோ, நீங்க வேற.
இருக்கிறான்.
ஓ, உறங்குறது.
ஆ, யார் யார் போனா வருமோ அவங்கவுங்க போனதான் வரும்.
ஆ, ஓகே.
கவுடா, யோ, அவன் எப்படி வேணாலும் இருப்பான். அன்னைக்கு பண்ணி போயிருப்பானா? கவுடா, டேய் கருடா, கருடா, கருடா,
செல்லா, ஏய் செல்லா, ஏய் செல்லா, ஏய் செல்லா, ஏய் ஏந்திரா, கொக்கால வழி விடுங்க.
டேய், நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிடா.
ஆனந்தம் இந்த இருக்கட்டுமே, அப்படியாவது ஏந்தி வர பார்க்கலாம்.
கருடா,
டேய், ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிற குத்துறேன். டேய் ஏண்டா தெரியாதா? இல்ல, ஒண்ணு வேலைக்கு அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஐ
அதாவது
இல்லைங்க, சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு தான் தேது கூட்டுறான்ற.
பல நாளா எங்க அண்ணன் பிள்ளைக்கு சொல்றேன்,
ஓஹோ, எவ்வளோ நாளா சொல்லிட்டு வர.
எடுத்து விட்ட பூனை எலி பிடிக்காத பையா, அதுவா போய் பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ திறமை இல்லை.
அவனும் திறமை இல்லை. முன்ன ஒருத்தன் விட்டான், ரெண்டாவது இவன் போனா இவனும்
ஓ ஆ ஆ இதுவும் அவள்தான் முடிஞ்சு போச்சாமே.
உனக்கு ஆ ஐயா சரி விடு.
ஆ, இதுவும் கிடையாது. ஆ ரைட்.
டேய் இங்க வாடா.
திருடா, ஏ திருடா.
தாய் தான் வேறு, தந்தை ஒருவர்.
ஆமாங்க. ஓ, தந்தை ஒருவர்.
அதனால உறவின் முறையில பார்த்தால் நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
உறவின் முறையிலே பார்த்தால் ஓ, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
மக்களை கூப்பிடுற
இல்லைங்க.
வயதிலே பெரியவர், ஆ, அதனால எனக்கு அண்ணனாக வேண்டும்.
ஓ, என்ன உன்னை விட பெரிய ஆளு. ஆ சரி, தட்டி எழுப்புங்க. ஆ சரி, மூணாவது முறை கூப்பிட்டு பாருங்க.
இர்ரா பன்னீர் மூன்று படி என்பார்கள். கவுடா,
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
கவுடா, கவுடா, ஆர்வம் பிடித்தவன் ஆவாக்கு தேவை
ஆமா, எங்க
அப்படி இல்லடா.
எப்படி ஒரு இருக்குதே கொஞ்சம் அது ஓடுவா.
டேய்
ஓ தம்பி, என்னை எதற்காக படிக்கிறீர்கள்?
பொடிய நேற்று காலையில சொன்னார், கூத்துக்கு போய் என்ன பண்ணுன்னு கேட்டாங்கன்னா,
ஆ, இதை இதோட ரெண்டாவது முறை பண்ணிடுறேன் இப்போ.
அடக்காட உனக்கு என்ன அடக்காட வேண்டாம், உனக்கு அடக்கடல போது மூடா, போல.
இல்ல
உன்னை
கருடா நிறுத்து, ஆதிசேடா நிறுத்து, கருடா நிறுத்து நிறுத்து.
சாமி சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க சாமி, சண்டை போடாதீங்க சாமி, சண்டை போடாத சண்டை போடாத சண்டை போடாத.
ஏம்பா
யார் சாமி சண்டை போடுற?
ஏன் போய் கேளு.
இப்ப நானா சண்டை போடுகிறேன், என்ன வந்து மாடுகிற?
வேற உண்மையா படாதா?
மாதவா, கருடரும் ஆதிசேடரும் சண்டைத்துக் கொண்டிருந்தார்கள்.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஆமா,
அவர்களை விளக்க நான் வந்தேன்.
நீ ஏன் குறுக்க குறுக்க வர? நான் அவதான் கட்டிட்டு முன்ன மடக்கிறேன்.
எதுக்கு
சுவாமி
ஆ சாமி,
கருடா, புனித ஜலத்தை கொண்டு வரும்படியாக தெரிவித்தோமே, உனக்கு என்ன நேர்ந்தது?
ஆமா
ஏன் சண்டைத்துக் கொண்டிருக்கிறீர் அண்ணன் தம்பியும்?
சுவாமி, தங்களுக்காக சுத்தமான ஜலம் கொண்டு வர அதிவேகத்துடன் புறப்பட்டு
புறப்பட்டாய்
புறப்பட்டீர்கள்.
அந்த மலை அது துளைக்கும் வேளையிலே என் அழகானது கிழிந்து விட்டது.
ஏழையிலே
இது என் முடிதான் ஓடும் பொழுது இதுக்கு.
என் அழகானது கிழிந்து விட்டது.
ஆமா,
நான் மூச்சட சாய்ந்து விட்டேன். என் தம்பியானவன் ஓடோடி வந்தான். அண்ணன் என்று பாராமல் அடி அடி என்று அடித்தான்.
அடித்தானா?
அவன் மட்டுமா அடித்தான்?
ஆமா, நான் மழை ஓனா செடி ஓனா.
இதோ நிக்கிறான் மலை ஓனான்.
சரி கருடா, நீ சற்று ஒரு புறமா.
ஒரு பொறுமா இரு.
ஆதிசேடா, நடந்தது என்ன?
ஆண்டவா, உங்களுடைய வார்த்தை திறமேற்கொண்டு காசி மாநிலத்திற்கு சென்று மலையை துளைத்தேன்.
மலையை துளைத்து
புனிதமான ஜலத்தை கொண்டு வந்த நிறைவா.
சரி
வருவையிலே மலையடி வாரத்திலே கருடன் உறங்கிக் கொண்டிருந்தான்.
உறங்கியிருந்தான்
நீங்கள் இட்ட வேலையை மறந்து விட்டானோ என்று கருடா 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 என்று பல முறை குரல் கொடுத்து எழுப்பி பார்த்தேன்.
என்று எழுப்பி பார்த்தாலும்
வா வார்த்தை என்பதே ஆடாமல் தானா, தவறு செய்து விட்டானோ என்று அடித்து எழுப்பியது உண்மைதான் நிறைவா.
ஆதிசேடா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ செய்தது தவறு.
இருந்தாலும் தவறு.
அங்கே பார், அவன் உறங்கவில்லை, அவனுடைய அழகானது கிழிந்து மூச்சாக கீழே சாய்ந்திருக்கிறான்.
ஆமா,
நீ செய்தது தவறு. அவன் பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேள்.
ஏனென்றால் ஒரு
ஆண்டவா, நான் செய்ததே தவறாக இருந்தாலும் உமது பாதத்தில் வேண்டுமானால் விழுந்து மன்னிப்பு கேட்பேனே தவிர அவன் பாதத்திலே நான் விழுந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன் இறைவா.
ஆதிசேடா, வயதிலே பெரியவன் அவன். என் வார்த்தையை கேள். அவன் செய்தது குற்றம் அல்ல, நீ செய்தது குற்றம். அவன் பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேள்.
எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் நான் எடுத்த முடிவு எடுத்தது ஆண்டவா.
என்ன? என் வார்த்தை கேட்க முடியுமா முடியாதா?
ஆயிரம் முறை ஆதிசேடா கருடன் பாதத்தில் விழுந்து பெரியோராக இருந்தார் சொன்னாலும் சரி, அவனுக்கு எனக்கு பெரியவனாக இருந்தாலும் சரி, அவன் பாதத்தில் விழ முடியாது, உன் வார்த்தை கேட்க முடியாது இறைவா.
என்ன, என் வார்த்தை கேட்க முடியாதா?
ம்
ஏய்!
நிறுத்து கண்ணா, நிறுத்தப்பா நிறுத்து.
அண்ணா, என்னை தடுக்காது, என்னை விடுங்கள் அண்ணா.
என்றும் இல்லாமல்
அந்த ஆதிசேடனுடைய சிரத்தை அறுக்கிறேன்.
தம்பி கண்ணா, என்றும் இல்லாமல் இன்றைய இவ்வளவு கோபம் எதற்காக?
ஏன் கோபமா
களத்தில சக்கரம் எடுத்தாயா?
அண்ணா? கருடனானவன் புனித ஜலத்தை கொண்டு வரும்படியாக சென்றானே, மலையை துளைக்கு வேளையிலே அலையானது கீழ்ந்து மூச்சை கீழே சாய்ந்து விட்டான்.
ஆமா,
அதை அறியாத இந்த ஆதிசேடன் அவன் உறங்கிக் கொண்டு இருக்கிறான் என்று அவனை சென்று அடித்திருக்கிறான். இவன் செய்தது குற்றம் என்று எத்தனையோ முறை தெரிவித்தேன்.
அடித்ததினால்
அண்ணன் பாதத்தை விழுந்து மன்னிப்பு கேள், என் வார்த்தையை கேட்காமல் தடுத்து பேசினான்.
கேள் என்று உரைத்தால் அதனால்
ஆகையால் கோபம் பிறந்தது. எடுத்த சக்கராயுதத்தை அவன் சிரத்தை அறுக்காமல் விடமாட்டேன்.
தம்பி கண்ணா
அண்ணா வழிவிடுங்கள் அண்ணா.
பதாராது தம்பி பாலம் சொன்ன சொல்ல மனமோரு தாவோ தம்பி பாலம் சொன்ன சொல்லை மனமோரு தாவோ. அருமை உடனாமக்கு அருமை மன்னவனாச்சு. அருமை உடனாமக்கு அருமை மன்னவனாச்சு.
அண்ணா,
அவ இரண்டு பேர்களும் அண்ணன் தம்பிகள். இன்று சண்டை போடலாம், நாளை ஒற்றுமையாக சென்று விடலாம்.
ஆகையால்
அவர்கள் ஐந்து அறுபடுத்த ஜீவன்கள். அவர் செய்த தவறாக இருந்தாலும் அவர் குழந்தை பிறந்தாங்க பார், அந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரையும் உன் பாதமே கதி என்று தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்.
ஆகையால்
அந்த ஆதிசேடன் தவறாக பேசியிருந்தாலும் உன்னுடைய அண்ணன் நான் சொல்றேன், என் வார்த்தை கேட்டு சக்கராய கீழே இருக்குப்பா.
இருந்தாலும் அண்ணா எத்தனை முறை சொன்னாலும் உன் வார்த்தை என்று தினத்தை கேட்க முடியாது.
டேய் கண்ணா,
அந்த ஆதிசேட சிரத்தை அறுப்பேன்.
டேய்
அண்ணா விலகி போகல அண்ணா.
உன் அண்ணன் சொல்கிறேன், என் வார்த்தை கேட்க முடிய முடியாதா?
முடியாது, முடியாதா,
டேய் கண்ணா, டேய் இங்க பாரா. டேய் ஏன் வார்த்தை கேட்க சொல்லிவிட்டாயோ?
முடியாதா?
இன்று முதல் டேய் இன்று முதல் எனக்கு தம்பி இல்லடா, உனக்கு தம்பி நான் இல்லை.
என்ன அண்ணா அண்ணா அண்ணா!
போடா.
அட பாவிகளா, ஒற்றுமையாக இருந்த எங்களுடைய அண்ணன் தம்பி உறவையை கெடுத்து விட்டீர்களே. அட பாவி ஆதிசேடா,
ஆண்டவா.
உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள் அண்ணன் தம்பிக்கு எடுத்துக்காட்டிய இந்த பலராம சக்கரவர்த்தி கண்ணன் தான். எங்கள் உறவையை கெடுத்து விட்டீர்களே. இன்று முதல் நான் உனக்கு அண்ணனும் கிடையாது, நீ எனக்கு தம்பியும் கிடையாது என்று சொன்னாரே. அடி ஆதிசேடா, இதெல்லாம் வந்தது முன்னால். இன்றைய தினத்திலே உனக்கு நான் ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
என்ன சாபம் இறைவா?
செங்கல்டனானவன் ஆகாயத்திலே வட்டமிட்டு வரும்போது அவன் நிழல் பட்டால் நீ அப்போது இறக்க வேண்டும்.
கோவிந்தா கோவிந்தா, நீ இந்த மோசம் செய்யலாகுமோ? கோபால கண்ணா, ஐயோ ஆண்டவா, எப்படி செய்யமட இப்படி துணிந்தாயோ? கோபால கிருஷ்ணா, ஹரிஹரி முகுந்தா அச்சுதா வைகுந்தா நீலமேக சாமல ரூபா பார்க்கடலிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமா, உன்னை நான் அனுதினமும் திருப்பாற்கடலிலே சுமக்கப்பட்டவனாயிட்டே இறைவா. இப்படி ஒரு கடுமையான சாபத்தை எனக்கு கொடுத்தால் எப்பொழுது கவுடன் மேலே பறப்பான்? அவன் நிழல் என் மீது எப்பொழுது விழும நான் எப்படி ஆண்டவா பார்த்து கொண்டிருக்க முடியும்? நீ என்ன புத்தி நீ நினைந்தாயோ?
கோபால கண்ணா. எப்படி ஜெயமனை இப்படி துடித்தாயோ கோபால கிருஷ்ணா. ஆண்டவா, ஐந்தறிவு படைத்த ஜீவன் என்று சண்டை போட்டுக் கொள்ளலாம், நாளைய தினம் ஒற்றுமையாகி விடலாம். உன் தமையன் வார்த்தையை கேட்காமல் இந்த சிறியவனுக்கு ஒரு கடுமையான சாபத்தை கொடுத்தாயே இறைவா. இந்த பாரோலாகில் என்னை கண்டாலே கோபால கண்ணா. இந்த பாருலாகில் என்னை கண்டாயே கோபால கண்ணா. அவர் பயந்து நடுங்கி ஓடிடுவாரே கோபால கிருஷ்ணா. ஆண்டவா, உலகத்திலே பாம்பென்று சொன்னால் படையும் நடுங்கும் என்பார்களே இறைவா. இப்படி ஒரு கடுமையான சாபத்தை எனக்கு கொடுத்தது இந்த பாமர மக்களுக்கு தெரிந்தால் பூ உலகிலே நான் வரும்போது என்னை தனியும் சாபம் கொண்டு சித்திரவதை. அன்னை தந்தை நீ எனக்கு, அடுமையோ நான் உனக்கு. அன்னை தந்தை நீ எனக்கு, அடுமையோ நான் உனக்கு அங்கே இருந்தவனை ரெண்டோக செய்யலாகும். தெரு தெரு கீர்த்திகள் எல்லாம் பெருமை குறைந்து போச்சு. என்னை காரும் பல ராமா கத்தாரே எனக்கு பயம்.
மாதவா,
சுவாமி,
இந்த உலகத்திலே பூமி பாரத்தை ஒழிக்க வேண்டும் என்று பிறந்தேன் கண்ணனாக.
உலகத்திலே ஆமா
ஆயர்பாடியிலே அண்ணன் உடனே வழங்கியேன்.
வளர்ந்தீர்கள்.
உலகத்திலே அண்ணன் தம்பிகளுக்கு எடுத்துக்காட்டு பலராம சக்கரவர்த்தி கண்ணன் என்று சொல்லுவார்கள்.
அண்ணன் தம்பிகள் என்றால்
அப்பேற்பட்ட உறவே கெட்டுவிட்டது.
ஆமா
இன்றைய தினத்திலே என் அண்ணன் என் மீது கோபித்துக் கொண்டு,
உங்கள் மீது கோபித்துக் கொண்டு சென்றிருக்கிறார்.
இனிமேல் நீ எனக்கு தம்பி கிடையாது, நான் உனக்கு அண்ணன் கிடையாது என்று சொல்லிவிட்டார்.
தம்பி கிடையாது. ஆமா,
என் மீது கோபத்தோடு அவர் சென்றார்.
கோபத்தில் சென்று விட்டார் உங்கள் மீது.
அவருக்கு இருக்கும் கோபம் எனக்கும் இருக்காதா?
என்ன உங்களுக்கு பின்ன கோபம் இருக்காதா?
ஆகையால் இத்தோடு இந்த கிருஷ்ணாவதாரத்தை முடித்துக் கொள்கிறேன்.
இத்தோடு ஓ இதோடு இந்த கிருஷ்ணாவரதத்தை முடித்துக் கொண்டு
முடித்துக் கொண்டு திருப்பதி நகரத்திலே வெங்கடேச பெருமாளாக அவதாரம் செய்ய போகிறேன்.
திருப்பதி மாநகரிலே ஓ ஸ்ரீ வெங்கடேச பெருமாளாக அவதாரம் எடுக்கப் போகிறீர்கள்.
என்னை காண வரும் பக்தர்கள் என்னை அங்கே வந்து தரிசிக்கலாம்.
ஆமா,
அனைவரும் அங்கே வாருங்கள். நான் புறப்படுகிறேன்.
வாருங்கள். ஆகட்டும் ஐயா.